புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S. Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கோம் மேம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணி கண்டனே பாஹிமாம். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் எனது அட்வான்ஸ் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேம்.
ஆண்டோட இறுதியில இருக்கோம். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக குரு பயிற்சி, சனி பயிற்சிக்கான பலன்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இங்க எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இந்த பலன்கள், பொது பலன்கள் வந்து பெரும்பாலான மக்களுக்கு அது வந்து சூட் ஆகுது, ஓகே கரெக்டா இருக்குன்ற மாதிரி. பல பேருக்கு வந்து இது சரியா நமக்கு இன்னும் பொருந்தலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதுல என்ன முரண்கள் இருக்கு?
முதல்ல இந்த முரண்கள்னு சொல்கிறத விட பொது பலன்கள், இந்த ஆண்டு பலன்கள், வார பலன்கள், அதே மாதிரி இதெல்லாம் விட இந்த ஆண்டு பலன்கள்னு வரும்போது எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும் அவங்க பார்க்கக்கூடியது நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது என்னென்னா பஞ்சாங்கத்தை. அந்த பஞ்சாங்கத்தை வச்சு இதில் எது நல்லா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொதுவான விஷயங்கள் லைக் முண்டேன்னு சொல்லுவோம். அதாவது எங்கே மழை பெய்ய போகுது, எங்கே புயல் அடிக்க போகுது. சில ஜோதிடர்கள் பாருங்கள் அதை எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லுவாங்க. அது வந்து அவர்களாக சொல்கிறாங்களா இல்லை நாங்களாக சொல்கிறோமானா கிடையாது. அப்போது நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி பலன்கள் வந்து ரொம்ப அக்யூரசி லெவல் ஜாஸ்தியாகவே வரும். அதே மாதிரி இந்த ராசி பலன்களில் வரும்பொழுது இதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த வருஷ பலன்கள்லாம் ஒரு 20-30% தான் எடுத்துக்கணும். இதை நான் ரொம்ப வருஷமாக 2019லேருந்து நம்ம புதுயுகம் மூலமாக சொல்கிற விஷயம் இதுதான். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு அருமையான கோள்கள் அடைவுகள் இருந்து நல்ல தசாநாதன் நல்ல புத்திநாதன் அமையக்கூடிய காலங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் வச்சுக்கலாமே என் அன்பார்ந்த நேயர்களே. இப்போ மீன ராசிக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஜென்மத்தில் சனி வரப்போகிறார், சரியா? அதே மாதிரி வந்து பாருங்கள், நம்ம மேஷராசிக்கு எடுத்து பாருங்கள். இப்போ விரய சனியாக ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்க போகுது. அப்போது ஒருவேளை இந்த நம்ம சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் அருமையான கோள்கள் உட்காந்து அப்போ அந்த நேரங்களில் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தசாநாதன் அவர்கள் சுய ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி இருந்தால் உறுதியாக சொல்கிறேன், அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலையைத்தான் கொடுக்கும். அப்போ அந்த ஹர்ட் என்ன அளவுக்கு இருக்கும்? ஒரு 20% தான் இருக்கும். உடனே நம்ம என்ன நினச்சிக்க கூடாது, இந்த ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை. இப்போ இதே மாதிரி தான் மேஷராசிக்கும், சரிங்களா? அப்போ அந்த நிலைகள் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்ததுன்னா அது நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் இதில் எந்த புரிஞ்சுக்கணும், ஒருவேளை இப்போ ஜனனகால ஜாதகத்தில் வந்து அவங்களுக்கு நல்ல காலங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதில் வந்து நம்ம சொல்லலாம், ஐயோ சூப்பராக இருக்க போதுங்க, இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க டாப் அப்படின்னு சொன்னாலும் ஜனனகால ஜாதகத்தில் வந்து இது நல்லா இல்லை, தசாநாதன் புத்திநாதன் நல்லா இல்லைன்னு சொன்னால் இதில் சொல்லக்கூடிய பலன்கள் அதில் பொருந்தாது. அப்புறம் ஏன் பொருந்தலை அப்படின்னா, இதுக்கு தான் நான் அடிக்கடி நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறது, நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, என்னதான் பொது பலன்கள் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் அந்த வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு குழப்பங்கள் வராமல் அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வருஷங்களில் என்னென்ன வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி வழிபாடு மட்டுமே கிடையாது, அடுத்தவங்களுக்கு தர்மம் செய்யுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆண்டு என்ன தர்மம் செய்யலாம், இந்த ஆண்டு என்ன தானம் செய்யலாம், இது மூலமாக நம்ம என்ன கிடச்சிக்கலாம், இதையும் நீங்கள் பண்ணும்போது, அதாவது மகிழ்வித்து மகிழணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்லை, எல்லா ஆண்டுலேயும் நீங்கள் மகிழ்வித்து மகிழணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இருந்துட்டால் நம்ம எல்லாருமே வந்து வெற்றியாளர்கள் தாங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு, நீங்களே சொல்லியிருக்கீங்க டிப்ஸ் கேட்கணும். நம்ம தொடர்ந்து பேசலாம், காலர் கிட்ட பேசிட்டு வந்துடலாம்.
ஷூர்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் பத்மாவதிங்கம்மா. நான் பம்மல்ல இருந்து பேசுறேம்மா. நானு
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என்னுடைய மகனுக்காக பேசுறேம்மா.
மகனோட பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சரி, செந்தில்குமார்மா.
ம்,
இது உத்திராட நட்சத்திரம், மகர ராசிமா.
சரிம்மா
அவனுக்கு 53 வயசு ஆகுதுமா.
சரிம்மா,
அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுதுமா.
ஓகே. அடிக்கடி விபத்து நிகழுது.
நான் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா?
தொடர்ந்து பேசலாமா?
தாத்தாமா.
பேசுங்க பேசுங்க.
காலை வணக்கம் பத்மாவதி அம்மா.
சரி. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. நீங்க இன்னும் 100 ஆண்டு நல்லா வாழணும் ஐயா.
ரொம்ப நன்றிம்மா.
ஐயா என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றிம்மா.
என்னுடைய கேட்கிற ஐயா, அவனுக்கு முதல்ல ஆக்சிடென்ட் ஆச்சு, காலில் வந்து பிளேட் வச்சுக்குது ஐயா.
கேளுங்க.
ஒரு 2 மாசம் முன்ன ஆக்சிடென்ட் ஆச்சு ஐயா, கையில பிளேட் வச்சுக்குது ஐயா.
ம் ம்
முன்ன ஒரு தடவை வந்துட்டா முட்டியில அடிபட்டு இப்படி விபத்தே நடந்துங்குது ஐயா.
ம்
கையில நோட்டும் பேனாவும் தான் உங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் பார்த்து எழுதுவேன் ஐயா. அவனுக்கு எதனா சொல்லுங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இனிமேல் உங்கள் பையனுக்கு இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நான் சொல்கிற வழிபாடை மட்டும் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்களுடைய அன்பு மகன் சாரை வந்து என்ன பண்ண சொல்லுங்கள், திருவாத ஊர் போகணும். சரியா? திருவாத ஊருங்கிறது மதுரை ஒத்தக்கடையிலேருந்து எடுத்தீங்கன்னா திருமோகூர் போகிற இடத்துல திருவாத ஊர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக அவங்க தொடர்ந்து போகணும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு 2 முறையாவது போகணும். அது உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் போயிட்டு வாங்க.
அதே மாதிரி எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும், எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவருக்கு அவரோட பர்சனல் லைஃப்பும் அவ்வளோ சிறப்பாக இருக்காது, சரிங்களா? அப்போ அந்த சிறப்பாக ஆகக்கூடிய அமைப்புகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமைகளில் விடாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கும், அதே மாதிரி முடியாதவர்கள், நம்மளை விட கம்மி நிலையில் இருக்காத பொருளாதார ரீதியான இதில் இருக்கிறவங்க, உணவுக்காக இருக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பொட்டில் சாதம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாதம் கொடுக்காம தண்ணி, இதை மட்டும் கொடுத்துட்டே வர சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலில் மே மாதத்துலேருந்து பாருங்கள், அவருக்கு கல் சுமந்த மாதிரி இருந்த அமைப்பு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மகாதேவரை விடாமல் வழிபடுங்க. முடிஞ்சதுன்னா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு 5லேருந்து 6 மணி வாக்கில் கால் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு இலவசமாக ஒரு ஆன்மீக பரிசு அனுப்பி தரேம்மா. அதை நீங்கள் வச்சு தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்கம்மா. என்னைக்காவது வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் மகனையும் பேச சொல்லுங்கள். நம்ம சந்திக்கலாமா? நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, கலைமணி,
எந்த ஊர்ல இருந்துமா?
போடியிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காண்டி பேசுகிறேன்.
பொண்ணோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
சந்தியா தேவி, மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம்,
ம், லக்னம்மா?
லக்னம் தெரியலைங்க.
சரி, வயது என்ன ஆகுது?
வயது 21, 2003 வந்து ஜூன் 2.
சரிம்மா, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கம்மா, உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
இல்லை, திருமணம் இப்போ வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் அமைய மாட்டுது, எதனால்?
அம்மா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு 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 சகோதரனாக நினச்சிக்கணும்.
ஆ
இந்த பொண்ணுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய காலங்களை விட இன்னும் ஒரு 2 வருட காலங்கள் கழித்து நீங்கள் திருமணம் செய்வது மறுமணம் இல்லாத திருமணமாக அமையும்.
ஆ.
இதுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய நம்ம மாரியம்மன் கோயில், அதே மாதிரி நம்ம கௌமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கஞ்சனூருக்கு போயிட்டு எண்ணெய் காப்பு சாத்திட்டு அதுக்கப்புறம் கௌமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதை கொடுக்குமா. என்றைக்குமே ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கிறது, பார்த்து கட்ட பொருத்தம் பார்க்கணும். இந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும் இதெல்லாம் கிடையாதுங்க. அப்படிங்கும்போது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்ட பொருத்தம் பார்த்தா பண்ணணும். ஒரு 2 இயர்ஸ் கழித்து பண்ணுங்கம்மா. அதே மாதிரி இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை 9, 18, 27. ஏன்னா வாலட்டிலிட்டி நிறைய இருக்கும். இன்றைக்கி ஆமாம்பாங்க, நாளைக்கு இல்லைம்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குமா. இந்த மாதிரி விஷயம் பார்த்துக்கோங்க. எப்பயுமே வந்து ராசி நட்சத்திரத்தை விட லக்னமும் பேசும். அதனால் லக்னத்தை கண்டிப்பாக உங்கள் மகளுக்கு நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ மேம், வணக்கம். வணக்கம்.
வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
என்னோட பேர்
சரிம்மா, நீங்க டிவி பார்த்துட்டு பேசாதீங்க, உங்க கேள்வியை கேட்கலாம். யாருக்காக கேட்குறீங்க? அம்மா டிவி பார்க்காதீங்க, போன்ல பேசுங்க, நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கீங்க. யாருக்காக கேட்குறீங்க?
கோசம் கேட்குறேன்.
சரி, உங்க கேள்வி.
ம்
9/7/97.
இல்லைம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் மட்டும் சொல்லுங்க.
பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, விருச்சக லக்னம்.
ம் சரி, லக்னம்மா. சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
பையனுக்கு கல்யாணத்துக்கோசம் பார்க்குறோம்.
ம்
எப்போ நடக்கும் கல்யாணம், எப்படி என்னன்னு கேட்கலான்ட்டு தான்.
சரி, நிச்சயமா தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
வேலை.
அம்மா காலை வணக்கம்மா.
அம்மா வணக்கம் ஐயா.
அம்மா வேலை சம்பந்தமான சில விஷயங்களும் உங்களுக்கு இதில் கல்யாணம் மட்டும் இல்லை, வேலை சம்பந்தமான கேள்விகளும் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகனோட வழிபாடுகள் பண்ணணும். இவருக்கு சர்ப்பம் சம்பந்தப்பட்ட ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்குமா. ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துட்டு இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு இந்த சொந்தக்காரங்க சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லாமல் அவங்களுக்கு வந்து அந்த தசாநாதன் நல்லா இருக்கணுமா, அதே மாதிரி கட்ட பொருத்தம் நல்லா இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் என்ன ஆகும்னா குரு பலம் வந்துருச்சு உடனே கல்யாணம் பண்ணலாம், குரு மட்டுமே கல்யாணத்தை தீர்மானிப்பது இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஜனனகால ஜாதகத்தில் இது வந்து காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணுறது இந்த பையனுக்கு நல்லது. திருச்செந்தூர் முருகனை உயிர் இருக்கும் வரை வழிபாடுகள் செய்யணும். இதுக்காக நான் பௌர்ணமி பௌர்ணமி போனேன் அப்படிலாம் சொல்லலை. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி திருச்செந்தூர் மண்ணை அவர் மிதிக்க மிதிக்க நிறைய மாற்றங்கள் வரும். ஃபஸ்ட்டு தொழில் ரீதியான மாற்றங்கள் வரும். கல்யாணத்தை கொஞ்சம் டிலேவாக பண்ணுங்கள், பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே மருமகளுக்கும் மகனுக்கும் தான் பொருத்தம் பார்க்க முடியுமா. அதனால் மித்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு நீங்கள் அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணுங்கள், நிறைய மாற்றங்கள் வரும். நன்றி.
சார் உங்ககிட்ட டிப்ஸ் கேட்கணும்னு சொல்லியிருந்தேன்.
ஷூர்
ஸோ 2025 2025 இந்த நியூ இயரில் ஒரு நம்ம வழிபட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னும் போது எல்லாருக்குமே இந்த சிறந்த வழிபாடுனா இதுதான் அப்படின்னு நீங்கள் ஏதாவது சொல்லணும். அதே மாதிரி இப்போ யாருக்காவது நம்ம வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா 2025க்கு ஒரு சிறப்பான கிஃப்ட் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஷூர். ஃபஸ்ட்டு வந்து வழிபாடுக்குள்ளே பேசலாம். வழிபாடுக்குள்ளே பேசும்போது நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்க வேண்டிய வழிபாடு ரெண்டு வழிபாடு இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ஒன்று, 2025 ஃபுல்லாகவே துர்காதேவி, அதே மாதிரி மகாகாளி, அதே மாதிரி வாராகி, இந்த வழிபாடுகளை செய்ய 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 இந்த வழிபாடுகளை செய்யும் போது எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசியாக இருங்க, எந்த நட்சத்திரமாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, 2025 விடாமல் மகாகாளியவும் அதே மாதிரி துர்காதேவியவும் அதே மாதிரி மகாவராகியோ இல்லை அஷ்டவராகி நவவராகி இல்லை ஏதாவது ஒரு வாராகியோ, பட் ஜென்ரலாக நான் சொல்கிறது எப்பயுமே மகாவராகி தான். மகாவராகி வழிபாடுகளை செய்ய செய்ய எப்பேற்பட்ட தடைகளும் உடையும். ரெண்டாவது மேடம் கேட்டாங்க கிஃப்ட்டு. இதில் கொஞ்சம் ஸ்பெசிஃபைடாக பேசுவோம். அதாவது எல்லோ, அதாவது ஒரு பெண்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சா எல்லோ கலர் சாரீ கொடுங்க. எல்லோ கலர் சாரீ கொடுக்கும்போது அதை வந்து மங்களகரமான பொருட்களை வச்சு கொடுங்க. அந்த வருஷத்தில் எங்கெல்லாம் போகிறீங்களோ இதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கடன்கள் தீரும், வீட்டில் இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு தொழில் ரீதியான தடைகளும் வராத லாபங்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கிஃப்ட் கொடுக்கும்போது, அது ஏன் பெண்கள் பெண்கள்னு சொல்கிறேன்னா, பெண்கள் எப்பயுமே மகாலட்சுமி கடாட்சம் உள்ளவங்கன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. அப்படிங்கும்போது பெண்களுக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா, நீல நிற புடவைகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன்னா, இந்த ஆண்டு விடாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அன்னதானங்கள் நிறைய கொடுங்க, சரிங்களா? அன்னதானங்கள் கொடுக்க கொடுக்க மனநோய் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் 2025 சமைத்த உணவை கொடுக்கறதும் இது ஒரு பெரிய இதாக இருக்கும். இதுலேயே ஒரு அபிஷேக ரீதியாக ஒரு விஷயம் பண்ணால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரம் ராசி லக்னமாக இருந்தாலும் சரி, பால் அபிஷேகம், இதில் பாக்கெட் பால் எடுத்து விடக்கூடாது, கறந்த பால், சரிங்களா? கறந்த பாலில் எடுத்து எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் பால் மட்டும் கொடுத்துட்டு வாங்க. மினிமம் 16 டேஸ் ஒரு இடத்துல கொடுத்து பாருங்கள், ஒரு கோயிலுக்கு கொடுத்து பாருங்கள், அது எந்த தெய்வமாக வேணா இருக்கலாம். தொடர்ந்து ஒரு 48 நாள் கூட கொடுத்து பாருங்கள். இந்த ஆண்டு 2025 இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது, இதெல்லாம் நம்ம கோல்சார ரீதியாகவும் கிரகத்தோட அடைவுகளை வச்சு தான் இதை நம்ம சொல்கிறோம். இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு நிலையை வந்து அது உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது.
ஸோ எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். டிரைவ் பண்ணி எங்களுக்காக ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி.
ஷூர்மா.
தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காண்டி கேட்குறேங்க.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
இந்த ராசி கடக ராசி, பூச நட்சத்திரம், சிம்ம லக்னம்,
ம், சரி. என்ன பேருமா உங்களுது?
பாண்டியம்மா.
சரிம்மா, உங்க வயது சொல்லிட்டு உங்க கேள்வி கேட்கலாம்.
என் வயது 68.
ம், பேசுங்க.
காலை வணக்கம்மா.
வணக்கம் சார். இந்த
வணக்கம்மா.
3 மாசமா ஒரே இருமலா இருக்கு சார்.
ம்
எல்லா டாக்டர்ட்டையும் போயிட்டு வந்துட்டேன், என்னமே நடக்கவே இல்லை சார்.
ம்
இருமல் தூக்கமே விடலை.
ம் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இதுலம்மா, உங்களுக்கு நான் இந்த சாயங்காலம் 5 to 6 பேசுங்க, சரிங்களா? இது உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒரு லேகியம் பண்ணி ஒரு தாந்திரிக ரீதியாக சில மூலிகைகள் போட்டு நான் லேகியம் தரேன். அந்த லேகிய உருண்டையை சாப்பிடுங்க ஒரு 10 நாள். இதை நான் உங்களுக்கு மட்டும் பாண்டியம்மா அம்மாவுக்கு வந்து உங்களுக்கு நான் அன்புக்காக தரேன். அதை சாப்பிட்டு பாருங்கள், சரிங்களா? அதை சாப்பிட்டு பாருங்கள், அது உங்களுக்கு குணமாகும். குணமானதுக்கப்புறம் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அது மருத்துவர்களால் உருவாக்கப்படுறது தான். நம்மக்கிட்டேயே நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு தான் நம்ம உருவாக்குறது தான். அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே நீங்களே என்னை கூப்பிட்டு சொல்லுவீங்க, ரொம்ப நன்றி அப்படிம்பீங்க. அதை சாப்பிடுங்க, அது சரியாயிரும். இது மட்டும் கிடையாதுமா, எப்பயுமே உங்களுக்கும் முனீஸ்வரர், பாண்டி முனீஸ்வரருக்கும் உங்களுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. அதே மாதிரி கருப்பண்ணசாமி, மீசமுருக்கண சாமிக்கும் உங்களுக்கும் தொடர்பு உண்டு. அவங்க பல நேரங்களில் உங்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. யாரை மறந்தாலும் அந்த தெய்வங்களை மறந்துடாதீங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
எனக்கு தூத்துக்குடிக்குமா, தூத்துக்குடி பக்கத்தில் ஊர்.
சரிம்மா. சரி, யாருக்கா கேக்குறீங்க?
ஆமாம், என் பையனுக்காக பார்க்கணும்.
பையனோட பேர் சொல்லுங்க.
பையன் கல்யாணம் கார்த்திகேயன், ஆயில்ய நட்சத்திரம், 1985 டிசம்பர் 3 பிறந்தான்.
ம் ம் சரி.
ஆமாம், குழந்த விருப்பப்படி கல்யாணம் முடிச்சுக்கிட்டான். குழந்த உண்டாயிருந்தா அபோர்ஷன் ஆயிட்டு அப்புறம் குழந்தையே இல்லை.
ம்
அதனால
குழந்தை பாக்கியத்துக்காக கேக்குறீங்கம்மா.
ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து பேசுங்க
அம்மா. காலை வணக்கம்மா.
அம்மா. டிவி பார்க்காதீங்க, சார் கிட்ட பேசுங்க. தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்க.
ஆ சார் சார் வணக்கம் சார், சொல்லுங்கள்.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆமாம்மா, சொல்லுங்கள்.
திருச்செந்தூர் முருகனுக்கு மனசார நினச்சி டெய்லி ஒரு மஞ்சள் கலர் துணியில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு குழந்தையோட கருவெள்ளிலாம் போடக்கூடாது, உண்மையான வெள்ளியில் ஒரு குழந்தையோட ஒரு உருவத்தை வாங்கி அதில் அந்த துணியில் வைக்கணும். இப்போ நான் சொல்கிறது ஒரு தாந்திரிக பரிகாரம். அதை எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு டெய்லி திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சி, முருகா நீயே வந்து எங்கள் வீட்டில் நல்லபடியாக வந்து எங்கள் குடும்பத்துக்கு வாரிசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கணும். அந்த இதை எடுத்து டெய்லி காசு எடுத்து வைக்கணும். 10 ரூபாயோ 100 ரூபாயோ 500 ரூபாயோ எவ்வளோ வசதிக்கு தகுந்த மாதிரி டெய்லி எடுத்து வச்சுட்டே வாங்கம்மா. கண்டிப்பாக 2லேருந்து 3 மண்டலத்துக்குள்ளேயே இந்த அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் செய்து அவரோட சக்தியை உங்களுக்கு காட்டுவார். அதுக்கப்புறம் இதில் சேர்ந்த காசை எடுத்து கொண்டு போய் அவருக்கு வெள்ளியாலான பொருள்களை செஞ்சு அதுக்கப்புறமா இந்த இது பதுமையை தனியாக எடுத்து வச்சுக்கணுமா. அவங்களுக்கு நல்ல நிலையில் குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கோ இல்லை கீழே இருக்க நம்பருக்கோ தொடர்பு கொள்ளுங்கள். அதை நீங்கள் எப்படி போய் அந்த சாங்கியம் பண்ணணும்னு சொல்லித்தரேம்மா. ஆனால் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த நியூமராலஜி படி, நேமாலஜி படி, தஷ் புஷ் குஷ்லாம் பேர்லாம் வைக்காமல் அழகாக தமிழ் பேர் எத்தனையோ இருக்குமா. கந்தா, கடம்பா, கார்த்திகேயான்னு எத்தனையோ தமிழ் பெயர்கள் இருக்குது. அது சம்மந்தமான பேர், முருகன் சம்மந்தமான பேர் திருச்செந்தூர் முருகனை நினச்சி வைங்க. கண்டிப்பாக அந்த பையனுக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பிறக்குமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நான் ஷியாமலா, ராமநாதபுரத்துல இருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக பேசுகிறேன்.
பையனோட பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம்.
ஹரிஹரன் ராம், ஆயில்ய நட்சத்திரம், மேஷ லக்கணம்.
ம் ம் சரிம்மா.
திருமணத்தையும் தொழிலையும் கேட்கணும்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. அம்மா, அதாவதும்மா இவரை பொறுத்த வரைக்கும் கோவக்காரரு, ஆனால் குணவான், சரிங்களா?
ஆ.
பட் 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 பட்டுன்னு அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் நிறைய இருக்கும்மா. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மங்களநாயகி அம்மனை விட்டுறக்கூடாது, சரிங்களா? மங்களநாயகி அம்மனை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பிடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குங்கும அர்ச்சனைகள் பண்ணிட்டு வாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் பந்தி படையலும் ஒரு அம்மன் சம்பந்தப்பட்ட படையல்கள் உள்ள தெய்வம் உள்ளவங்கம்மா தினசரி இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பை வந்து தொடர்ந்து ஒரு மண்டல காலத்துக்கு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு சிவப்பு கலர் துணியில் வந்து காசு வச்சுட்டே வாங்க, முடியாமல் வச்சுக்கிட்டே வாங்கம்மா. வித்தின் 48 டேஸ்க்குள்ளே ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழுமா. அதே மாதிரி இந்த பையனுக்கு வந்து உறுதியாக வந்து ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் திருமணம் செய்யணும். மறுமணம் இல்லாத திருமணம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தான், கட்ட பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். லேட் மேரேஜ் பண்ணால் தான் இந்த பையனுக்கு நன்மை கிடைக்குமா. கண்டிப்பாக இந்த பையனுக்கு ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர் இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு பார்த்துக்கோங்கம்மா. நன்றி.
சார், தொடர்ச்சியாக நம்ம நேயர்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம்னு ஏதாவது ஒன்று சொல்கிறீங்க, இது கண்டிப்பாக பண்ணுங்க, நல்லது நடக்கும், அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறீங்க. எப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம தொடர்ச்சியாக ஒரு பயிற்சி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக முதல்ல உங்களுக்கு பணிவாக சொல்கிறது என்னென்னா, இந்த 2025ஆம் ஆண்டில் ஜென்ரலாகவே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நம் தமிழ் குடின்னு சொல்லும்போது அந்த காலங்கள்லேருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்கக்கூடியது இது தாந்திரிக பரிகாரம்னு சொல்ல மாட்டேன், நம்மளுடைய பழமையான பண்பாடுன்னு சொல்லுவேன். அதில் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் ஒரு குவியல் மாதிரி முன்பக்கத்தில் வைக்கிறதும், ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் ஆகுது நீங்கள் என்ன பண்ணணும்னா கல்லுப்பை கரைச்சி அதை நீங்கள் வீட்டில் மாப் பண்ணுறதும் இல்லை தெளித்து விட்றதும் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது நிறைய புத்துணர்வான விஷயங்களை உணர முடியும். இதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க இவ்வளோ நாள். இது இல்லாமல் நம்மளுடைய பண்பாடு என்ன அப்படின்னா, அந்த ஆங்கில புத்தாண்டுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? பட் நம்ம உலகம் ஃபுல்லாக பண்ணுறதுனால நம்மளும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறோம், சரிங்களா? அப்போ நம்மளுடைய பண்பாடு என்ன? பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் படித்தல் என்பது வயதானவர்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே காலையில் அந்த கேலண்டரை பார்ப்பாங்க. இன்றைக்கி என்ன போட்டிருக்கு, என்ன திதி, என்ன கரணம், இன்றைக்கி என்ன வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசில் வச்சு தான் அன்பர்களே 2010லேருந்து தொடர்ந்து இலவசமாகவே நம்மளோட மக்களுக்காக நம்ம பஞ்சாங்க கேலண்டர் கொடுத்துட்ருக்கோம். நம்ம புதுயுகம் டிவி மூலமாக 2019லேருந்து கொடுத்துட்ருக்கோம். அதை வாங்கி பயன்படுத்துங்க. நான் ஏன் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் வருஷம் வருஷம் கொடுக்குறேன்னா, இதை நீங்கள் ஒன்ஸ் என்கிட்ட வாங்கிட்டீங்கன்னா எத்தனை channel ஓனர்ஸ்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன்னு தெரியும், எத்தனை சேனலுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன்னு எனக்கு தெரியும். அப்படிங்கும்போது எதுக்காக அதை பணிவாக சொல்கிறேன்னா, ஒன்ஸ் நீங்கள் அதை வாங்கி படித்து அந்தந்த நாளில் இந்தந்த வழிபாடு பண்ணணுங்கிறத ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அன்பர்களே, உங்களோட லைஃப் அது திருப்பி போடும். இதை நீங்கள் பாசிட்டிவாக சைடில் நான் சொல்கிறேன். இது நீங்கள் தேவைப்படுறவங்களா இருந்தால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து இலவசமாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்துனீங்கன்னா எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஸ்பெஷலாக அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான், ஒருவேளை என்கிட்ட நீங்கள் பணம் கட்டி ஜாதகம் பார்த்துருந்தாலோ, இல்லை என்கிட்ட ஏதாவது ஆன்மீக பொருள்கள் வாங்கியிருந்தாலோ, இல்லைன்னா என் மூலமாக நீங்கள் பரிகாரங்களோ இல்லை பூஜைகளோ பண்ணியிருந்தாங்களோ, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இலவசமாக கொரியரில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோம் நண்பர்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
கையில் இருக்கிறது இன்னும் ஒரு 1000 கேலண்டர் தான் இருக்குது, மித்ததெல்லாம் போயிருச்சு. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்துங்க. அதில் இருக்கிற வழிபாடுகளை ஃபாலோ பண்ணுங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் அதில் போட்டிருக்கிற வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கனாலே இந்த ஆண்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு சக்ஸஸாக இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
ஸோ டே கேலண்டரில் இருக்கிறத மந்த்லி கேலண்டரில் கொண்டு வந்திருக்கீங்க. நம்ம கமெண்ட்ஸ்லேயே நேர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாம்மா, ஷியோர்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் வணக்கங்க.
வணக்கம்.
கோபிநாத் இளங்கோ, சுவாதி நட்சத்திரம், துலா ராசி மேடம்.
ம்
கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு, அதான் சார்கிட்ட பேசணும்.
சரி சரி, பேசலாம் பேசலாம், தொடர்ந்து பேசுங்க சார்.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
வணக்கங்கய்யா. வணக்கங்கய்யா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நாங்கள் அரியலூருங்கய்யா. அரியலூர், துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், இளங்கோ பேர்.
ம் சரி, நீங்கள் விடாமல் நீங்கள் போக வேண்டியது வந்து கலிய பெருமாளை பிடிச்சிக்கணும், சரிங்களா? கலிய பெருமாளை விடாமல் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. அந்த கலிய பெருமாள் குறிப்பாக சனிக்கிழமைகளில் பண்ணிட்டு வாங்க. இதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை பிடிக்கணும், சரியா? அப்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இது வந்து ஆதிசங்கரர் சொன்ன மந்திரம், ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா வஜ்ரஸ்தம்பஜ நரசிம்மா. இந்த மந்திரத்தை விடாமல், அந்த லக்ஷ்மி நரசிம்ம மந்திரத்தை விடாமல் ஜபம் பண்ணிகிட்டே வாங்க. லக்ஷ்மி நரசிம்மரை சாயங்கால நேரத்தில், அதாவது சாயரட்சன்னு சொல்லுவோம், அந்த 5:30 to 6 நேரங்களில் நீங்கள் விடாமல் அந்த பையனை வழிபாடுகள் செஞ்சுட்டே வர சொல்லுங்கள். வீட்டில் விளக்கேற்றிட்டு வாங்க லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சும், அதே மாதிரி உங்கள் தெய்வத்தையும் நினச்சி வழிபாடுங்க பண்ணுங்கள். பண்ண பண்ணவ நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் யா.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சேலத்துலேருந்து பேசுகிறோங்க சார்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
சார் எங்களுக்கோசரம் தான்மா கேட்குறோம்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ரேவதிங்க, ரேவதி நட்சத்திரம், மீனராசி,
ம் சரிம்மா, லக்னம்
லக்னம் தெரியலைங்களே.
தெரியல. உங்க வயது சொல்லிட்டு கேள்வியை கேட்கலாம்.
54ங்க.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
அம்மா நாங்கள் பூஜா ஸ்டோர் வச்சுருக்கோம் சார். வணக்கங்க சார்.
வணக்கம்மா. எப்பயுமே ஒரு சகோதரனாக சொல்கிறேன், எப்பயுமே உங்கள் லக்னத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பல விஷயத்துக்கு உதவியாக இருக்கும்.
சார்
கேள்வி கேட்கலாமா?
சரிங்க சார். சார் நாங்கள் பூஜா ஸ்டோர் வச்சுருக்கோம் சார்.
ம்.
கடையில் வியாபாரமே வர மாட்டேங்குதுங்க சார்.
இந்த நிகழ்ச்சி முடித்ததுக்கு அப்புறமா தனிப்பட்ட முறையில் வாய்ப்புகள் இருந்தால் முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் டீட்டெயிலாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க.
டெய்லி.
இல்லைன்னா இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 வாக்கில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவசமான ஒரு ஆன்மீக பரிசு நான் தரேம்மா இந்த நிகழ்ச்சிக்கு பண்ணுறதுக்காக. நீங்கள் பண்ணும்போது அதை பண்ணும்போது கொஞ்சம் தடைகள் உடையும். இல்லை நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்தீங்கன்னா இந்த தொழில் வசியம் பண்ணுறது எப்படி, அதை எப்படி நம்ம ஜனங்களை உங்களை தேடி வர வைக்கிறதுக்குள்ள வழிபாடுகள்லாம் சொல்லித்தரோம். ஜனனகால ஜாதகத்தை பார்க்குற மாதிரி இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிம்மா.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் எங்க கூட பகிர்ந்து கொண்டு ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக கட்டணம் செலுத்தி நேரடியாக வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இதில் வந்து இடையில நம்ம அந்த கோயில் விஷயமாக நம்ம கட்டிகிட்டு இருந்தோம் நம்ம கோயில்பட்டி பக்கத்தில். அதனால நம்மளால் கொஞ்சம் டிலேடாக ஒரு 3 to 5 days consultation பண்ணிகிட்டு இருந்தோம். இனி வரக்கூடிய நாட்களில் எப்போ நீங்கள் பண்ணாலும் மொதல் நாள் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிங்க, மறுநாள் இல்லை அதுக்கு அடுத்த நாள் முன்னாடி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருந்த மாதிரி பண்ணலாம் நண்பர்களே. ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழன் நம்ம திருச்சியில் நேரடியாக வந்து சந்திக்கணும்னா சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வாரமும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை Sree Tantric Astrology நம்மளோட பர்சனல் யூடியூப் சேனலில் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க அதையும் வந்து கலந்துக்கலாம் அன்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.